கடந்த பத்தாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் டெல்லியிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. நாம் எங்கேயும் செல்லவில்லை, நாம் இங்கே தான் இருக்கின்றோம். மற்றவர்கள் தான் அங்கே சென்று இங்கே சென்று நம்மை குறை சொல்கின்றார்கள். இவர்கள் இங்கே செல்வார்கள், அங்கே செல்வார்கள். ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வேடந்தாங்கல் பறவைகள் இல்லை. நாங்கள் வேடந்தாங்கல் பறவை கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம். இப்பொழுது மீண்டும் இங்கே தமிழ்நாட்டில் சேர்ந்து இங்கே நோக்கம் இது, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு அடித்தளம். எதற்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், உறுதியாக வர வேண்டும். எவ்வளவு காலமாக இவர்களிடம் கேட்டுக்கொண்டிருப்போம், ஐயா என் மண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க ஐயா, ஐயா இந்த காவிரி தண்ணி தருமபுரி மாவட்டத்தில் ஓடுது ஐயா, தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்திலையும் ரெண்டு ஆறு ஓடுது இல்லையா, தருமபுரியில் மட்டும்தான் மேற்கு கரையில காவிரி ஆறு ஓடுது, வடக்கு கரையில வடக்கு எல்லையில தென்பெண்ணை ஆறு ஓடுது. ஆனா ரெண்டு ஆற்றினுடைய தண்ணி எங்களால குடிக்க முடியாது ஐயா, பயன்படுத்த முடியாது ஐயா. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகமா நான் பார்க்கிறேன். சோகம், துரோகம், எனக்கெல்லாம் ஏத்துக்க முடியல. ரெண்டு பெரிய ஆறு ஓடுது, அதுல நமக்கு அதை பார்க்கதான் முடியும். நம்முடைய நாகச்செம்மில் ஒரு பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி, ஏரியூர், நெருப்பூர், நாகமரை, அங்க பாத்தீங்கன்னா டேம் பார்க்கலாம். தண்ணி இப்படியே செப்டம்பர் மாதம் பார்த்தா அப்படி பெரிய டேம் தண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணியே குடிக்க முடியாது. தமிழ்நாட்டுல அதிக சிறுநீரக பிரச்சனை, கிட்னி ஸ்டோன், கிட்னி பிரச்சனை இருக்கிற பகுதி எது? ஏரியூர், நெருப்பூர் பகுதி. ஆனா அங்கதான் மேட்டூர் டேம் இருக்கு, ஆனா தண்ணி குடிக்க முடியும். நம்முடைய மருத்துவ செந்திலுக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்க செயல் வீரர்கள் சொல்லணும், இதெல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லணும், சொல்லணும், ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. காவிரியில போற, கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி, ரெண்டு டிஎம்சி நீரேற்று மூலமா மக்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க. எவ்வளவு போராட்டம், பத்தாண்டு கால போராட்டம், ஆர்ப்பாட்டம், நடைபயணம், கையெழுத்து பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எடுத்துட்டு போய் கொடுக்குறோம், முன்னாள் முதலமைச்சர் கொடுக்குறோம். பார்க்கலாங்கன்னு சொல்றேன். ஒரு மனசுல கூட நான் செய்யறேன், பார்க்கலாம். இப்போ இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்ல நான் சந்திக்கிறப்போ இவர்கிட்டயும் நான் போய் கொடுக்கிறேன், மனு கொடுக்கிறேன். தருமபுரிக்கு காவிரி தருமபுரி உபரி திட்டம் செயல்படுத்துங்கன்னு சொல்றேன். அதே வார்த்தை மாத்தாம் அவரும் பார்க்கலாம். அது என்னத்த பார்க்கறதுன்னு தெரியலையா? சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழாவது ஆண்டு இந்த மண்ணில இருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் எங்கே வெளியில போயிருக்கிறாங்க. வெளி மாவட்டம், வெளி மாநிலம் எல்லாம் அவங்க எல்லாம் நில உரிமையாளர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரன். ஆனா அங்க போய் யார்கிட்டயோ இங்க வேலை செய்ய. நான் கேட்கறது என்ன, என் மக்கள் சுயமரியாதை இந்த மண்ணில வாழணும் தப்பா? அதுக்குதான் கேட்க, நல்ல ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும் மக்கள். நான் தருமபுரி தொகுதியில மட்டும் நான் சொல்லல, தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாற்றம் வர வேண்டும். இது நிச்சயமா நடக்கும். திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது, பெரிய கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒண்ணுமே நடக்கல. லஞ்சம், கொல்ல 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 கொள்ளையோ கொள்ள அடிச்சுட்டு முதலமைச்சர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள், அமைச்சர்கள் இல்லை, அவங்க அவங்க வணிகர்கள், வியாபாரி. அமைச்சர் என்ற போர்வையில வியாபாரிகள் தான் இருக்கிறாங்க தவிர அமைச்சர்கள் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர் சுமாரா பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் வியாபாரம் பண்றாங்க, அவ்வளவு நிர்வாகம் பண்ணல. அதான் எனக்கு வருத்தம், வலிக்குது எனக்கு. எவ்வளோ நிர்வாகம் செய்யலாம், எவ்வளோ பெரிய பொறுப்பு மக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் எவ்வளவு மாற்றங்கள் செய்யலாம். சிப்கா சிப்கா சிப்காட்டுன்னு எவ்வளோ போராட்டம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் ஏதோ ரோடு போட்டு, அதுவும் நம்முடைய தியாகச்செம்மல் அவரும் வெங்கடேசன் போய் போராட்டம் பண்ணலன்னா அதுவும் நடந்திருக்க. அப்ப எவ்வளவு காலமா கேட்டுட்டு போறோம். இந்த எண்ணேகோல் புதூர் தும்பலஅள்ளி திட்டம் இது யாருக்கும் தெரியல. நான் திருப்பி போராட்டம் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து பேசி பேசி விவசாயிகளை திரட்டி அப்ப இருக்கிற அமைச்சருக்கு அப்பதான் தெரியுது அவர் தொகுதியில் இப்படி ஒரு திட்டம் இருக்கு. அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு தேர்தலுக்கு முன்பு கொஞ்சம் செய்யறாங்க. இந்த மண்ணில் எவ்வளவு திட்டம் இருக்கு. எண்ணேகோல் புது தும்பலஅள்ளி திட்டம், பஞ்சப்பள்ளி உபரிநீர் திட்டம், சின்னார் திட்டம் இருக்குது, ஆனைமடு திட்டம் இருக்குது, பொதியின் பள்ளம் திட்டம் இருக்குது, தொப்பையார் உபரிநீர் திட்டம் இருக்குது, வாணியார் உபரிநீர் திட்டம் இருக்குது, சேனேகால் திட்டம் இருக்குது, வள்ளி மதுரை அணை திட்டம் இருக்குது. எப்ப நடக்கும் இதெல்லாம்? தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வந்தாதான் நடக்கும்.
அதற்கு ஒரு முன்னோட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தல். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்க, மற்ற புரிய வையுங்க. களத்துல உற்சாகத்தோட இருக்கணும். தைரியமா அந்த முடிவு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கிறது. தைரியமா எடுத்து கேட்டார், அதிமுக என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க அவங்களுக்கே தெரியாது. என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்க, என்ன பிரச்சாரம் பண்ணுவீங்க? அதனால இதையெல்லாம் உங்கள் மனதில் எனக்கு இன்னும் பேசணும் நிறைய. நீங்க காலையில ஒன்பது மணில இருந்து அவ்வளவு உற்சாகத்தோட இருக்கிறீங்க. இன்னும் நாளையில இருந்து மறுபடியும் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. களத்துல இறங்குங்க, அடிச்சு நொறுக்குவோம், தைரியமா போங்க, வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். மாற்று கருத்து கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. மக்கள் தயாரா இருக்கிறாங்க, மக்கள் தயாரா இருக்கிறாங்க. ஏன் இந்த முடிவு நம்ம எடுத்துக்கிறோம்? மக்களுடைய இயக்கம், ஒரு மாற்று, ஒரு மாற்று வேண்டும் என்ற இயக்கத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். அந்த இயக்கத்தை புரிந்து கொண்டுதான் இந்த முடிவு எடுத்து திருப்பி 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 போய் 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 அவங்க உயிரை கொடுத்து திருப்பி திருப்பி வச்சு திருப்பி திருப்பி கொண்டு வந்து ஒவ்வொருவரையும் நம்ம அப்புறம் நம்ம போய் யா இந்த பத்தரை பர்சன்ட் எப்படியாவது கொடுங்கய்யா, இந்த ஜாதி வாரி கணக்கு நடத்துங்க, இந்த திட்டத்தை கொடுங்கய்யா, காவிரி திட்டம் கொடுங்கய்யா, கெஞ்ச வேண்டியது. அதான் சொல்றேன், வாங்க போலாம், களத்துல இறங்குங்களாம். இந்த இந்த தருமபுரி மட்டும் சொல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த தேர்தலிலே மிகப்பெரிய மாற்றம் வர இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாடு மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக உறுதியாக வெற்றி பெறுவார், மாற்று கருத்து கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன், இது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இதை பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் களத்தில் இறங்குங்கள், வேகமாக பணியாற்றுங்கள். நமக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து இதெல்லாம் இருந்தாலும் இன்னும் அதற்கு நேரம் இல்லை, அதுக்கு சொல்லிக்கிறேன் நேரம் இல்லை. அதனால இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஐயா அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளராக வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதை நீங்கள் பயன்படுத்தி, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய உறுப்பினராக அவரை ஆக்க வேண்டும் என உங்களை அன்போடு பாசத்தோடு எல்லாவற்றுக்குமே உரிமையா நான் கேட்கிறேன். ஏன் உரிமையா நான் என்னால கேட்க முடியும், என்னால கேட்க முடியும். ஏன்னா தருமபுரி இந்த மாவட்டம் மட்டும் இல்லை, மேட்டூர் தொகுதியிலையும் அங்கே இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் அக்கு வேறு ஆணு வேறு, எந்தெந்த ஒன்றியத்துல எந்தெந்த தெருவில் என்னென்ன பிரச்சனை, அதுக்கு என்னென்ன தீர்வு எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். பிரச்சனை தெரியுது, தீர்வு தெரியுது, ஆனா அதிகாரம் மட்டும் இல்லை. இந்த அதிகாரம் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமா கையெழுத்து போட்டு தீ தீர்வு கொண்டு போயிடலாம். பெரிய வேலையே கிடையாது. இந்த மாவட்டத்துல தீர்வு நீர் பாசனங்கள் நிறைவேற்றுவதற்கு அதிகபட்சம் ஒரு ஆயிரம் கோடி ஆகும். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம் தான் இந்த மாவட்டத்துல டாஸ்மாக் விற்பனை மட்டும் நாலாயிரம் கோடி.
எவ்வளவு பெரிய வருத்தம்! நாலாயிரம் கோடி, அஞ்சு எம்எல்ஏ தொகுதி தான் இருக்கு. இப்ப அதை விட இன்னும் மோசமா வந்துருச்சு போதை பொருள். எங்க பார்த்தாலும் ஜஞ்சா, கஞ்சா, காக்கேன், அபின், ஹெரோயின், காக்கேன், எல்எஸ்டி. அமெரிக்கால என்ன கிடைக்குதோ அது தருமபுரியில கிடைக்குது. இதற்கு எத்தனையோ முறை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கெஞ்சுறேன், கதறேன், தயவு செய்து மாசம் மாசம் ஒரு கூட்டம் போடுங்க, இளைஞர்கள் நாசமாகிட்டாங்க, போயிடுச்சு. மது கொடுத்து ஒரு தலை மூன்று தலைமுறை அழிச்சிட்டாங்க. அடுத்தது போதை கேட்கிற நிலையில இல்ல. அதை கேட்க வைப்போம். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற்றால் நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி நாலு ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டோட நேரடி கடன் நாலு லட்சம் கோடி. இந்த மூன்று ஆண்டு காலம், கடந்த மூன்று ஆண்டு காலம் எழுபத்தி நாலு ஆண்டு காலமா நாலு லட்சம் கோடி. இந்த எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்துல மூன்று ஆண்டு காலத்துல எட்டரை லட்சம் கோடி கடன். நினைச்சு பாருங்க, எழுபத்தி நாலு வருஷமா நாலு லட்சம் கோடி கடன். இந்த மூணு வருஷத்துல மட்டும் எட்டரை லட்சம் கோடி கடன். கடனை வாங்கி என்னையா பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? கொள்ளடிச்சு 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 அதுதான் நடக்குது. அதையெல்லாம் மாற்றி அமைப்போம், நாம் வெற்றி பெறுவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் சகோதர சகோதரிகளும் ஒன்று சேருவோம். வெற்றி உறுதி, உறுதி, உறுதி. நன்றி.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.